Welcome back to my channel. Sweet ஷாப்பில் கிடைக்கிற milk பர்ஃபி வீட்லேயே எவ்வளோ ஈஸியாக செய்யலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பவுல் எடுத்துக்கிட்டு ஒன்றரை கப் milk பவுடர், அரை கப் நெய் விட்டுட்டு கட்டிப்பதம் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுட்டு ரெண்டு கப் சுகர், அரை கப் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. ஒரு கொதி வந்ததும் அரை கப் பால் சேர்த்துக்கோங்க. காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்ததும் சர்க்கரையில் இருக்க அழுக்கெல்லாம் மேலே வரும். அதை ஒரு ஃபில்டரை வச்சு நல்லா எல்லாத்தையும் எடுத்து விட்டுருங்க. சர்க்கரை சேர்த்து ஒரு கொதி வந்ததும் பால் சேர்த்துக்கலாம். சர்க்கரை கரைஞ்சதுக்கு அப்புறம் தான் சேர்க்கணும் அப்படிலாம் இல்லை. ஒரு கொதி வந்ததுமே நீங்கள் பால் சேர்த்துக்கோங்க. இப்போ ஃபுல்லாக இதை ஃபில்டர் பண்ணதும் இப்போ ஃபுல்லாக அந்த அழுக்கெல்லாம் எடுத்த உடனே சுகர் சிரப் நல்லா வந்து கண்ணாடி மாதிரி இருக்கும். இப்போ ஒரு கம்பி பதம் வந்ததும் நம்ம மில்க்கும் நெய்யும் சேர்ந்து கலந்து வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து இப்போ போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. அடுப்பு ஃபுல்லாக சிம்மில் தான் இருக்கணும். அடுப்பு ஆன் பண்ணி சர்க்கரை போட்டதுலேருந்து கடைசி வரைக்குமே ஃபுல்லாக சிம்மில் தான் இருக்கணும். இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. சுற்றி லைட்டாக பபுள்ஸ் வர ஸ்டார்ட் ஆகும். உடனே ஒரு கப் கிரேட்டட் கோகனட் பவுடர் சேர்த்துக்கோங்க. கோகனட் பவுடர் சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு அடுப்பில் இருந்தால் போதும். அதுக்கப்புறம் நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு கம்பி பதம் வந்து milk பவுடர் சேர்த்துட்டு ரெண்டு நிமிஷம் சிம்மில் வச்சு நல்லா கலந்து விடுங்க. அதுக்கப்புறம் பபுள்ஸ் வந்ததும் நீங்கள் வந்து கோகனட் பவுடர் சேர்த்து ஒரு நிமிஷம் வச்சா போதும். உங்ககிட்ட ஏதாச்சும் எசன்ஸ், ரோஸ் எசன்ஸ் இல்லைன்னா வெனிலா எசன்ஸ் ஏதாச்சும் இருந்தால் ஒரு மூணு ட்ராப் விட்டுக்கோங்க. என்கிட்ட வெனிலா எசன்ஸ் இருந்துச்சு, நான் அது மூணு ட்ராப் விட்டுட்டேன். அப்படி இல்லைன்னா ஏலக்காய் தூள் கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு கலந்து விட்டுட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. கையை வந்து தண்ணி ஈரம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சு பாருங்கள். கையில் ஒட்டாமல் இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அந்த அடுப்போட ஹீட்லேயே அப்படியே இருக்கட்டும். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஒரு நெய் தடவுன ட்ரேல வந்து இந்த மாதிரி மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு ஜஸ்ட்டு மேலே ஈவனாக இருக்கிற மாதிரி எல்லாத்தையும் அப்படியே ஃபுல்லாக டேப் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட இருக்க ஸ்பேச்சுலாவே வச்சு நல்லா வந்து டேப் பண்ணி விட்டுக்கோங்க. உங்ககிட்ட சில்வர் பேப்பர் இருந்தால் மேலே ஒட்டுங்க. அப்படி இல்லைன்னா மேலே நட்ஸ் கூட போட்டுக்கோங்க. ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த மாதிரி கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந் அப்போ தான் நல்லா அது வந்து செட் ஆகிருக்கும். நீங்கள் த்ரீ ஹவர்ஸ் கழித்து கட் பண்ணி ஒரு ஒரு பீஸாக எடுத்துக்கோங்க. நம்ம ஸ்வீட் ஷாப்பில் எப்படி இருக்கோமோ அதே டேஸ்ட்டில் கிடைக்கும். நீங்கள் எந்த கிளாஸ் இல்லை கப்பு எது எடுக்கிறீங்களோ அதுவே எல்லா அளவுக்கும் சேம் அதுவே எடுத்துக்கோங்க. ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஒரு ஸ்வீட் எடுத்து உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் பாருங்கள். எவ்வளோ சாஃப்டான கோகோனட் milk பர்ஃபி ரெடி. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் இந்த தமிழ் புத்தாண்டுக்கு.
அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you for வாட்சிங்.